அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று வளர்பிறை அஷ்டமி, அதாவது வைகாசி மாதத்திற்குரிய வளர்பிறை அஷ்டமி ஜூன் மாதம் 3ஆம் தேதி. இந்த நாளன்று மாலை 6 மணிக்கு மேலே இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு செல்வம் சேர்வதற்காக, இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து செல்வம் வந்து சேரவே மாட்டேங்குது, அதிகமாக வீண் விரைய செலவுகள் வருது. அப்படி இருப்பவர்கள்லாம் 9 கல் உப்பு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்வம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். உங்கள் கையில் நல்லா பணம் தங்க ஆரம்பிக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அஷ்டமி தினம் பார்த்திங்கன்னா அஷ்டலக்ஷ்மிக்கு உரிய தினம். 9 கல்லுப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் அஷ்டலக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க. அதனால் நம்ம வந்து 9 கல்லுப்பு எடுத்து ஒரு வெற்றிலை நீங்கள் எடுத்துக்கிடணும். அந்த வெற்றிலை நல்லா சுத்தமான தண்ணீரில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டிஷ் பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க, அல்லது கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதில் வந்து ஸ்ட்ரீம் அப்படிங்கிறத மஞ்சளால் நீங்கள் எழுதணும். எழுதிட்டு 9 கல்லுப்பை வந்து அந்த ஸ்ட்ரீம்னு எழுதிருக்கீங்களே அதற்கு மேலே வைத்து அந்த வெற்றிலையை வந்து நீங்கள் மடிச்சிடணும். மடிச்சுட்டு ஒரு சிவப்பு நிற நூல் எடுத்துக்கோங்க. அந்த சிவப்பு நிற நூல் எடுத்து 9 அஷ்டலட்சுமி நேம் சொல்லிவிட்டு, அதாவது அவங்களுடைய பேரை சொல்லிகிட்டே நீங்கள் வந்து சுற்றணும். இல்லை எனக்கு 9 அஷ்டலட்சுமி பேர் தெரியல அப்படின்னா ஓம் அஷ்டலக்ஷ்மி நமக்கு அப்படிங்கிறத 9 முறை சொல்லிவிட்டு 9 முறை நீங்கள் வந்து சுற்றுங்க. சுற்றிட்டு முடிச்சு போல் கட்டிட்டு நீங்கள் வந்து ஒரு பணம் வைக்கிற இடத்துல உங்களுக்கு லக்கி பிளேஸ் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வைக்கணும். அதாவது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான் லக்கி பிளேஸாக இருக்கும். எங்கேயாவது ஒரு டப்பாவில் பணம் போட்டு வைப்பாங்க, அந்த இடத்துல சேர்ந்துட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பீரோவில் வைக்கிறது லக்கி பிளேஸாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஒரு சாதாரண பர்ஸில் கூட வைத்தாலே அவங்களுக்கு அந்த பர்ஸில் பணம் சேர்ந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு லக்கி ஒன்று இருக்கும். ஒன்று பர்ஸாக இருக்கலாம், அல்லது வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டப்பாவை கூட இருக்கலாம். அந்த இடத்துல நம்ம வந்து இந்த கல்லுப்பு மடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெற்றிலை நீங்கள் வந்து வச்சிடணும். அப்படி வச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து அந்த அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பீரோவில் வைப்பது அதை விட ரொம்ப சிறப்பானது. ஏன்னா நமக்கு வந்து பீரோவில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பணமோ நகையோ அல்லது நிறைய பொருட்கள், கொஞ்சம் விலை உயர்ந்த பொருட்களாக நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அஷ்டலட்சுமி வாசம் கிடைப்பது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு வந்து பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். நல்லா சேவிங்ஸ் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வளர்பிறை அஷ்டமிங்கிறது நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாமே நமக்கு வளர்ந்துட்டே இருக்கும். எந்த ஒரு செல் செய்தாலும் நமக்கு வளரும். அதனால் நீங்கள் வந்து பணம் சேர்க்க வேண்டும், பணம் வந்து அதிகரிக்க வேண்டும், நம்மக்கிட்ட வீண் விரைய செலவுகள் நம்ம செய்யாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை வராகியன்னை வழிபாடு செய்பவர்கள் ரொம்ப சிறப்பு. ஒரு தீபம் சாதாரணமாக வராகியம்மனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து செவ்வரளி பூக்களோ அல்லது செம்பருத்தி பூக்களோ நீங்கள் வராகியம்மனுக்கு வைத்து பால் தேன் அல்லது பாலில் சர்க்கரை போட்டு, அல்லது பார்த்தீங்கன்னா 2 வாழைப்பழம் வைத்தா கூட போதும், அல்லது கல்கண்டு வைத்தா கூட போதும். மாதுளம்பழம் வைப்பது ரொம்ப சிறப்பானது. சிவப்பு நிற பழங்கள் வைப்பது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பழங்கள் நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது நமக்கு இருக்கிற கடன் பிரச்சனைலாம் தீர்த்து வாழ்க்கை வளமாக நமக்கு மாறும். பணம் பற்றாக்குறை முற்றிலுமாக தீரும். தொடர்ந்து வளர்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வழிபாடு செய்துட்டு வரும்போது இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமியோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் தொடர்ந்து வழிபாடு செய்யும்போது. இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த கல்லுப்பு வைத்திருக்கிறீங்களே, அந்த கல்லுப்பு நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா அந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா 2-3 நாட்களில் வந்து வாடிடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு 5வது நாள் நீங்கள் எடுத்துடணும், அல்லது 3வது நாள் நீங்கள் எடுத்துடலாம். இப்போ செவ்வாய்க்கிழமை வைக்கிறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை நீங்கள் எடுத்துடலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் எடுக்கலாம். வெள்ளிக்கிழமை தவிர மற்ற நாள் அதை எடுக்கலாம். எடுத்துகிட்டு அந்த கல்லுப்பை வந்து தண்ணீரில் கரைச்சி வச்சுங்க. அந்த வெற்றிலை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற செடியிலையோ அல்லது மண்ணுலையோ ஓரமாக நீங்கள் பூஜை குப்பையிலோட கூட நீங்கள் சேர்த்து போட்டுடலாம். இதை நீங்கள் செய்து பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். பணம் சேரவே மாட்டேங்குது அப்படி கவலைப்படுறவங்களுக்கு கூட பணம் சேர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு மேஜிக் இதில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.